அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு Mar 20 முதல் Apr 20, 2024 வரை என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் நேரம். ஸோ இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், பெரிய அளவுக்கு வெற்றிகள் அண்ட் அதிர்ஷ்டம், மனசில் நினச்சபடி நடக்கிறதே சிறப்பு. அதை தாண்டி நினைத்ததை விட பிரம்மாண்டமாக நல்லபடியாக நடந்துச்சுன்னா அது பெரிய அதிர்ஷ்டம்பாங்க, அதிர்ஷ்டக்காரன்டான்னு. அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு பலன்களை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சுக்கிரன் 1/4/24 அன்று உச்சமாகிறார். நல்ல பவராக இருப்பார். அவர் 8ஆம் இடத்ததிபதியாக இருந்தாலும் உச்சமாகிறப்ப, 6ஆம் இடத்துல உச்சமாகிறப்ப விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா லக்னாதிபதியாக வரக்கூடியவரே 8ஆம் இடத்ததிபதியாகும். இப்போ நீங்கள் எதிர்பாராமல் தடார்னு செயல்படுறது, உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுறது இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அப்போ தான் பெரிய அளவு அதிர்ஷ்டம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி நல்லா இருக்கார், ஆட்சியாக இருக்கிறார். 4 5 குடையவன் 5லேயே ஆட்சி, சூப்பர். ஆனால் 9 குடையவன் நீச்சமாக இருக்கிறார், பூர்வ பாக்கியம் கெடுது. ஸோ அதனால் ஆன்ம சாதனைங்கிறது கண்டிப்பாக வேணும். அப்போ தான் வந்து பெரிய அளவுக்கு அந்த வெற்றி அதிர்ஷ்டம் வர்றப்ப பெரிய சிக்கல், பாவம், பிரச்சனைகள், மற்றவங்களுக்கு பெரிய கஷ்டம் துன்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் வெற்றி அடையிறது அதிர்ஷ்டம் அடையிறதுன்னு இல்லாமல் ஓரளவு சுமூகமாக உங்களுக்கு மட்டும் நன்மை, மற்றவங்களுக்கு அப்படி பெரிய கஷ்டம் பெரிய துன்பம்னு இல்லாதபடி ஒரு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க, ஓவராக பிஹேவ் பண்ண மாட்டீங்க.
அது வந்து நல்லது. அது ஃப்யூச்சர் லாங் டேர்ம் அந்த பெனிஃபிட்டாக வரும். இப்போதைக்கு ஒன்று பேசிட்டு ஏதாவது செய்யலாம், பின்னாடி அந்த ஒரு வருத்தம், இது அவங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் இல்லாதபடி முறிவு பிரிவுலாம் போகிற மாதிரி ஆகும். ஏன்னா 6 7 கூடிய இடங்கள் வலுக்குது. அப்போ பகை, போட்டி, பிரச்சனைகள் வழியாலாம் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பிஹேவ் பண்ணீங்கன்னா வம்பு. ஆனால் ஆரம்பத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். மற்றவங்க அந்த போட்டி பிரச்சனைகள் சிக்கல்கள் வலுக்கிற மாதிரி உங்களுக்கும் கொஞ்சம் என்னடா அது ஒரு அன்ஈசினஸ் இருக்கே, ஒரு சரியாக முடியுமா அப்படின்லாம் குழப்பம் வரும். இப்போ நல்ல தசாபுத்தி இருந்தால் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பீங்க. கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் தூக்கமே வராது. இது என்ன, இது எப்படி நடக்க போகுதுன்னே தெரியல, அது இதுன்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே இனம் புரியாமல் சந்தோஷம் இருக்கும், எப்படியும் நல்லபடியாக முடிஞ்சிடும், கடவுள் இருக்கார் அப்படின்னு. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறது சூப்பர். சொத்துக்கள் ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாக பிரச்சனைகள் குழப்பங்கள் வந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக சால்வ் பண்ணுவீங்க. அது அதிர்ஷ்டமாகவே முடியும், பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர் 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால உங்களை அறியாமல் உணர்ச்சி வசப்படுறது, வேகமாக எடுத்தேன் கவுத்தேன் செயல்படுறது, உணர்ச்சி வசப்படுறப்ப செய்வோம், தடார்னு செய்வீங்க திடீர்னு மாதிரி. 8 நாளே ஆக்சிடெண்ட் ஆயுள்லாம் சொல்லுவாங்க. அந்த 8ஆம் இடத்ததிபதி 6ல் இருக்கிறப்ப திடீர்னு நீங்கள் உங்களுடைய செயல்பாடு மற்றவங்களுக்கு கஷ்டம், துன்பம், அதன் மூலம் பகை, விரோதம் இதெல்லாம் வரும். இதே சமநிலையில் இருந்தீங்கன்னா அது அப்படியே விபரீத ராஜயோகமாக மாறும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு வேகமாக பேசினாலும் மற்றவங்களுக்கு பெரிய பாதிப்பு வராமல் அவங்க சேஞ்ச் ஆகிற மாதிரிலாம் ஒரு இதை ஏற்படுத்தும். இதே கெட்ட தசாபுத்தின்னா முறிவு பிரிவு அப்படின்லாம் போகிற மாதிரி ஆகும். ஏன்னா குரு பகவான் பாசிட்டிவாக இருக்கார், 3 6 குடைவன். அதனால் நீங்கள் தைரியமாக செயல்படுவீங்க. விரைவில் 1 5க்குள்ளேயே நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகள், சில வேலைகள் செய்கிறதுனா முடிச்சுக்கணும். 1 5க்குள்ளேயே ஓரளவு செட்ரேட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது அஷ்டம குருவாக வருவார். அப்போ அது உங்களுக்கு அவன் ஆகாதவன்னாலும் 8ஆம் இடத்துக்கு போகிறப்போ தன ரீதியாக நெருக்கடிகள், பிரச்சனைகளை கொடுப்பார். ஸோ 1 5 வரைக்குமே அந்த குரு பகவானும் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷத்தை உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். ஒரு காரிய வெற்றியையும் கொடுப்பார். பெரிய அளவு உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஜெயிச்சோம்ல, சொன்னபடி முடித்தோம்ல அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பட்டு புதன் 9 12 குடைவன் நீச்சமாகிறது தான் சுமாரான அமைப்பு. அதை மனசில் வச்சுக்கணும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கணும். 9ஆம் இடத்ததிபதி வீக் ஆகிறாருனாக்கா இந்த பூர்வ பாக்கியம் கெடுதுன்னு அர்த்தம். இப்போ பூர்வ பாக்கியத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்குவீங்க? உங்களுக்கு பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வத்தை Astro Mind therapy அன்புள்ளவங்க பிடிச்சிக்கணும். இந்த ஜெப தியானத்தை பிடிச்சிக்கணும். மேக்சிமம் அந்த ஸ்மரணை, அந்த உணர்வுலேயே இருக்கணும். காலம்புற சாயங்காலம் 2 வேளை கூட நீங்கள் பண்ணிக்கணும்.
மெடிடேஷன் மினிமம் அந்த ஏஜுக்கு ஏற்றபடி சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு 20-25 வயசுக்குள்ளே இருந்தால் ஒரு 15 to 20 minutes போதும். கொஞ்சம் 25 அண்ட் எபோவுக்கு மேலே போகுதுனாலே 20 to 30 minutes போகணும். ஏன்னா ஒரு 10 to 15 minutes உங்கள்கிட்ட உள்ள கெட்டதே வெளியேறதுக்கு அந்த யோசனைகள்லாம் இதாகிறதுக்கே டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு சமநிலை வரும். அதில் இருக்கிறப்ப தான் சொல்யூஷன்ஸ் எல்லாம் வரும், பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வரும். அண்டு 11ஆம் இடத்ததிபதியான குரு பகவானும் 6ல் இருக்கிறது மிக சிறப்புங்க. பெரிய மனிதர்கள் ஆதரவு, அரசியல்வாதிகள், தலைவர்கள் அண்டு அதிகாரிகள் ஆதரவெல்லாம் இருக்கும். அவங்கெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக செயல்படுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஆனால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான தைரியத்தை கொடுப்பார். அது கொஞ்சம் அடக்கி வாசிங்க, தேவையில்லாமல் ஓவர் ரியாக்ஷன் வேண்டாம். 6ல் இருக்க ராகு பெரிய பெரிய வெற்றி, ஒரு அசகாய சூரன்னு உங்களை காட்டுவார். அது வேண்டாம், அடக்கி வாசிங்க. ஏன்னா நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நீங்கள் அசகாய சூரனா அப்படி உங்களுக்கு தோன்றதெல்லாம் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது லிமிட்டட் தான். பேசாமல் இருந்தீங்கன்னா தான் அதை விட இன்னும் பவராக இருக்கும். சொல்லுவாங்கள்ல, பேசிய வார்த்தைக்கு விலை உண்டு, பேசாத வார்த்தை விலை மதிப்பற்றதும்பாங்க. ஏன்னா அவங்களால இப்போ யூகிக்கவே முடியாது, இவன் யார் யார் இவன் என்ன அப்படி இருக்கிறாப்புல ஒரு கான்ஃபிடென்ட்டாக அப்படிங்கிற மாதிரி. அதனால் பேச்சில் கவனத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா 2, 7 மாரகஸ்தானங்கள் அப்படிம்பாங்க. அதற்குடைய அந்த செவ்வாயும் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்படி உஷ்ணப்படுத்துவார். என்ன இவன்லாம் நம்மள்கிட்ட பேசுகிறான், இது பண்ணுறான் அது பண்ணுறான்ட்டு அவன்கிட்ட தகராறு பண்ணுறது, அது இது ஒவ்வொரு இதை கொடுப்பார், உஷ்ணத்தை ஏற்றி விடுவார். சனி செவ்வாய் சேர்ந்து 11ஆம் பாவத்தை பார்க்குது. அது லாபத்தை கெடுத்து விட்டுரும். அந்த ஒரு பெரிய மனிதத்தனத்தை சிக்கலை கெடுத்துரும், சிக்கலாக்கி விட்டுரும். பெரிய மனுஷனாக இருக்கிறத கெடுத்து விட்டுரும். என்ன இவ்வளவு ஒரு மாதிரி படித்த ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணலையே, இல்லை பெரிய மனுஷன் மாதிரி பிஹேவ் பண்ணலையே அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி பண்ணிடும். ஸோ 2, 7 உள்ள அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்க உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி, இல்லை ரொம்ப என்ன சொல்கிறது அசிங்கப்படுத்துகிற மாதிரி, இல்லை மனம் வேதனைப்படுத்துகிற மாதிரிலாம் பிஹேவியர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஜப தியானம் பண்ணுறவங்க சமநிலையில் இருக்க முடியும். அது பண்ணலன்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க, அது லாபத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி வந்துடும். சுக்கிரனும் 1/4/2024 அன்று அந்த உச்ச வீட்டுக்கு போகிறப்போ ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ண வேண்டியிருக்கும். நேரம் நல்லா இருக்கிறப்பங்க மேக்ஸிமம் அடக்கி வாசிக்கணும், கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு. அப்போ தான் பெரிய அளவு வெற்றியும் அதிர்ஷ்டமும் சூப்பராக இருக்கும், திருப்தியாக வரும். நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாதுங்க, மற்றவங்களும் நல்லா இருக்கணும், கூட இருக்கிறவங்க, அது எதிரியாக இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இந்த மாதம் செயல்பட்டால் ரொம்ப நல்லது. இல்லாட்டி தேவையில்லாமல் நிம்மதி, சந்தோஷம் இல்லாத, திருப்தி இல்லாத தன்மை, தூக்கம் இல்லாத தன்மை இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா 12ல் கேது இருக்கார் இல்லையா, அதை வச்சுக்கணும். 12ல் கேது இருக்கிறப்ப அது பிறப்பு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மறுபிறவியே இல்லைம்பாங்க. அப்படி ஒரு திருப்தி சந்தோஷமாக அவங்க இந்த ஜென்மத்தை முடிப்பாங்க. அது மாதிரி ஒரு திருப்தியாக முடிக்கணும்னா நீங்கள் ஒண்டி திருப்தியாக இருக்கக்கூடாது, எதிரிகள், மற்றவர்கள், சூழல் அதையும் ஓரளவு திருப்திப்படுத்துகிற மாதிரி நம்ம பண்ணுறப்ப தான் நல்லாயிருக்கும். அதை மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா 4 5 கூடையவன் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறான். அண்டு உங்கள் லக்னாதிபதி உச்சமாக இருப்பதும், அண்டு 9 கூடையவன் 27/3/2024 அந்த புதன் வந்து 7ஆம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி லக்னத்தையே பார்க்குறப்ப கொஞ்சம் அந்த கடவுள் பக்தியெலாம் வந்துடும். நம்ம பெரியவங்க மற்றவங்கெல்லாம் மதிக்கிறத பார்த்து இருந்தாலும் அஸ்தங்கதம் ஆகிறப்ப அதை சின்சியராக பண்ணிக்கணும் மெடிடேஷன். திரும்ப அவர் 10/4/24 அன்று மீண்டும் வக்ரகதியில் பயணித்து மீண்டும் மீனத்துக்கே போயிடுவார். அங்கே போய் நீச்ச பங்கமாகிறதால சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ 20லிருந்து 20, அதாவது 20/3/2024 முதல் 10/4/24 வரைக்கும் சில அப்படி இப்படி குழப்பம் இருக்கும். அப்போல்லாம் ஜெப தியானம் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு ஸ்மூத்தாக பண்ணிக்கணும். 10 நாளுக்கு அப்புறம் நீங்கள் ராஜபாட்டையாக பெரிய அளவு இதாக இருப்பீங்க, அந்த எக்ஸலண்ட்டாக இருக்கும். அது 1 நாளே வந்து உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாகிறப்ப எதிர்பாராத நன்மைகள், லாபம், விபரீத ராஜயோகம் இதெல்லாம் அடைய முடியும். அதனால் அதுக்காக தான் தலைப்பை என்ன கொடுத்துருக்கேன், வெற்றியும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் நேரம்னு இருக்கேன். நம்ம நேரம் நல்லா இருக்கிறப்ப அதெல்லாம் கடவுள் அருள்ன்ட்டு அடக்கி வாசிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.